வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜஹா இருக்கான்ல, அவன் அந்த ஹெல் இனுக்கு போய் அங்க இருக்கிற அந்த ஒயோங் போக்கையே சேலஞ்ச் பண்ணியிருப்பான். முடிஞ்சா உங்களோட ஆளுங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து என்னை தனியா ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்னு. இதையும் அவரும் ஏத்துக்குருவாரு. ஏத்துக்கிட்டு இவங்க எல்லாரையும் அந்த ஹெல் அசோசியேஷன்ல இருக்கிற எல்லா ஃபைட்டர்ஸையும் ஒன்னா அரேனாக்குள்ள இறக்கிடுவாரு. நம்ம ஹீரோ தன்னந்தனியா இவங்களை ஃபேஸ் பண்ணுவா. அவனுங்க என்னமோ கான்பிடண்டா தான் இருப்பானுங்க, ஏன்னா ஒருத்தன் தானே, இவனால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு. ஆனா நம்ம ஹீரோவோட ஸ்ட்ரென்த்தை பார்த்த உடனே ஒரு கட்டத்துல அவனுங்களுக்கே தெரிஞ்சிடும், நம்மளால இவனை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு. சோ சண்டை போக போக ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ எல்லாரையும் இங்க இருந்து ஓட சொல்லிடுவான். அதுல பயந்து போனவனுங்க எல்லாருமே ஓடி போயிருவானுங்க. மிச்சம் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பியூங்க கொன்றுவான், டாங்ஃபாங் யோனையும் கொன்றுவான். இப்ப மிச்சம் இருக்கிறது அந்த ஒயோங் போக் மட்டும்தான். அந்த ஒயோங் போக்கு கிட்டையும் அவரையும் சண்டை போட்டு அவரையும் கொல்ல போறப்ப அவர் சொல்லுவாரு, நான்விங் அசோசியேஷனுக்கு நான் காசு தரேன், அவனுங்க உன்னை சும்மா விட மாட்டானுங்க, கண்டிப்பா உன்னை எதிர்த்து அவனுங்க வருவானுங்க அப்படின்னு சொல்லும் போது நான்விங் அசோசியேஷன் எவன் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ செத்து போன்னு சொல்லி அவரையும் கொன்றுவான். இப்ப அவர் செத்து போனதுக்கு அப்புறம் அந்த மொத்த இடத்துக்கும் தீ வச்சுட்டு நேரா அந்த ரெண்டு பொண்ணுங்களை பாக்குறதுக்காக வந்திருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் அந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து என்ன சொல்லுவானா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கன்னா நாளைக்கு என்னோட சபார்டினேட்ஸ் எல்லாரும் வந்துருவாங்க, அவங்க கூட சேர்ந்து இந்த ஒயோங் போக்கோட ட்ரெஷர்ஸ் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்றத அவர்கிட்ட சொல்ல போறீங்க, அவனுங்க வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போவாங்க, புரிஞ்சுதா அப்படின்னு கேட்பான். அந்த பொண்ணுங்களும் புரிஞ்சதுன்னு சொன்ன உடனே சரி சரி போய் ரெஸ்ட் எடுங்க, ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆயிடுச்சு, தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு ஏதாவது யோசிச்சிங்க என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த சோவா பொண்ணு கேட்கும், சார் அது வந்து வெளில ஃபயர் ஃபயர்னு சத்தம் கேட்ட மாதிரி இருக்கு, இப்ப ஃபயர் வந்துருமே சார் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். அதுவா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபயரை நான் பாத்துக்கிறேன், நான் போய் ஃபயரை நிப்பாட்டிடுறேன்னு சொல்லுவான். இல்ல சார் நீங்க எங்களை விட்டீங்கன்னா நாங்களே ஒரு சேஃபான இடத்துக்கு போயிடுறோம்னா அந்த பொண்ணு லாஜிக்கா ஒரு பதில் சொல்லும். ஆனா உடனே நம்ம ஹீரோ என்ன தெரியுமா சொல்லுவான், வாயை மூடு, ஃபயரை நிப்பாட்டுறது மட்டும்தான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போயிடுவான். இவங்க ரெண்டும் யோசிக்குங்க, அடச்சை இவன்கிட்ட பேசுறதுக்கு நம்ம வாயை மூடிட்டே இருக்கலாம்டா அப்படின்னு. இப்ப நம்ம நேரா நம்ம ஹீரோ ஃபயருக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல போய் நேரா ஒயோங் போக்கோட வீட்டுக்கு போய் முதல்ல என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு வந்துடலான்னு நேரா அந்த வீட்டுக்குள்ள போவான். பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள போன உடனே ஒரு வித்தியாசமான ஸ்டீல் டோர் இருக்கும். என்னது இந்த இடத்துல எவன் ஸ்டீல் டோரை கட்டி வச்சான்னு சொல்லி அந்த ஸ்டீல் டோரை உடைச்சிட்டு உள்ள போவான். உள்ள போனா நிறைய விஷயங்களை இந்த ஒயோங் போக் சேர்த்து வச்சிருப்பாரு. அப்ப அந்த இடத்துல அந்த ஒரு ரூம்ல இன்னொரு ஒரு ஸ்டீல் டோர் இருக்கும். ஆனா இந்த ஸ்டீல் டோர் அடிச்சு உடைக்கிற மாதிரி இருக்காது, அதுல ஏதோ ஒரு மெக்கானிசம் இருக்கும். நம்ம ஹீரோ அதுல இருக்கிற எனர்ஜியை டிடெக்ட் பண்ணுவான். அப்படி டிடெக்ட் பண்ணும்போது அந்த எனர்ஜி நேரா ஒரு டேபிளுக்கு மேல வந்து கனெக்ட் ஆகும். இவனும் அந்த டேபிள் இருக்கிற எல்லாத்தையும் திறந்து மூடி பாத்துக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு முதல்ல இங்க ஒரு இதுல ஊத்தி வைப்பாங்க, அதுல இருந்து தான் பிரஷை தொட்டு எழுதுவாங்க. சோ அதுலதான் இந்த எனர்ஜி அதிகமா வரும். நம்ம ஹீரோவும் அதுல தன்னோட எனர்ஜியை கொடுத்து அதை இப்படி லைட்டா திருப்புவான். திருப்பின உடனே இந்த டோர் ஓபன் ஆயிரும். சரி அவ்வளவுதான் சொல்லிட்டு அந்த டோரை போய் ஓபன் பண்ணா உள்ள இருந்து ரெண்டு கத்தி உடனே நம்ம ஹீரோவை தாக்குறதுக்காக வரும். அவனும் விலகிடுவான். ஆனா அப்படி என்னதான் இதுல உள்ள இருக்கு, இதுக்காக இவ்வளோ செக்யூரிட்டி என்ன உள்ள இருக்குன்னு பாப்போம்னு சொல்லி நம்ம ஹீரோவும் உள்ள பாப்பான். உள்ள ஒரு சின்ன கத்தி, ஒரு புக்கு, அப்புறம் உடஞ்சு போன அயன் பீசஸ் இருக்கும். இப்ப அந்த அயன் பீசஸ் எல்லாத்தையும் எடுத்து மொத்தமா சேர்த்து வைப்பான். அப்பதான் அது ஒரு பெரிய ஸ்வாட் மாதிரி அவனுக்கு தெரிய வரும். ஒரு பிளாக் அயன் ஸ்வாடு. நம்ம ஹீரோவுக்கு இதை யார் இந்த மாதிரி வெட்டியிருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் வர ஆரம்பிக்கும். ஏன்னா தான் கிரேசி டீமனா இருந்த சமயத்திலேயே இந்த பிளாக் அயன் ஸ்வாடை வெட்டுறதுக்கெல்லாம் யாருமே கிடையாதான், அவனாலையும் வெட்ட முடியாதான், எந்த ஒரு பெரிய மார்ஷியல் மாஸ்டராலையும் இந்த மாதிரிலாம் பிளாக் அயன் ஸ்வாடை வெட்டவே முடியாதான். அப்படி இருக்கிறப்ப இதை யார் தான் வெட்டி இருப்பான்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஹீரோவுக்கு இந்த கிரேசி மாங்க் சொன்னது ஒரு ஞாபகம் வரும். இந்த கிரேசி மாங்க் நம்ம ஹீரோ கிட்ட ஒரு ஸ்டாஃபை கொடுத்துட்டு சொல்லியிருப்பார்ல, இது உடஞ்சிச்சுன்னா நீயும் செத்துருவ அப்படின்னு, இதுதான் உன்னோட மன உறுதியை குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. அதாவது மன உறுதி உடஞ்சிருச்சுன்னா நீ செத்துருவ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பாரு. அது நம்ம ஹீரோவுக்கு அப்ப புரியாது, இப்பதான் புரிய வரும். ஒரு ஸ்வாடை இந்த மாதிரி ஒரு பிளாக் அயன் ஸ்வாடை வச்சிருக்கிறவன் என்ன யோசிப்பான், இந்த ஸ்வாடு என்கிட்ட இருக்கிற வரைக்கும் என்னை யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு யோசிச்சிருப்பான். ஆனா இப்படி ஒரு ஸ்வாடே உடஞ்சு போனோடனே அவனுக்கு என்ன தோணி இருக்கும், ஸ்வாடே உடஞ்சு போச்சு, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருப்பான். இப்ப இந்த ஸ்வாட் தான் அவனோட மன உறுதியா இருந்திருக்கும். அதோட அவன் மன உறுதியும் உடஞ்சு போச்சு. இப்ப இதுல இருந்து நீங்களும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒண்ணு உங்க லைஃப்ல ஒழுங்கா நடக்கலைன்னா உடனே அதுக்காக நீங்க கவலைப்படக்கூடாது, அதுக்காக தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்க அந்த மன உறுதியை மட்டும் உடைய விட்டுறவே கூடாது. அது இருக்கிற வரைக்கும் அதுவே உங்க லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகும். ஸோ உங்க வில் பவரை எப்பயுமே ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. இப்ப இந்த பிளாக் அயன் ஸ்வாடை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ இன்னொரு ஒரு புக்கையும் கவனிப்பான். இப்ப அந்த புக்கை எடுத்து படிச்சு பார்ப்பான். அதுல ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்வாட் ஃபேமிலி ஒயோங் முகியோக் அப்படின்னு எழுதியிருக்கும். சுப்ரீம் ஹெவி ஸ்வாட் அப்படின்றது தான் அவரோட பேரா. இப்ப இந்த நோட்ல அந்த ஒயோங் பத்தி ஒரு நேம்லெஸ் மார்ஷியல் ஆர்டிஸ்ட் தான் எழுதியிருப்பாரு. அந்த நேம்லெஸ் மார்ஷியல் ஆர்டிஸ்ட் இந்த ஒயோங் கூட மொத்தம் ஏழு ரவுண்ட்ல சண்டை போட்டிருக்காரு. ஏழு ரவுண்டையுமே ஜெயிச்சிருக்காரு. என்னதான் இந்த ஒயோங்குக்கு ஸ்கில்ஸ் எல்லாம் எல்லாமே அதிகமா இருந்தாலும் யார் ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்க தான் ஒரு ஃபைட்ல ஜெயிப்பாங்க. ஸோ இந்த ஒரு அவுட்கம்மை பார்த்து அவர் ஒன்றும் பெருசா ஆச்சரியப்படல. ஏன்னா அவருக்கு ஏற்கனவே தெரியும் அவர் தான் ஜெயிக்க போறாரு, இந்த ஒயோங் வீக்கான ஆள் அப்படின்னு. இருந்தாலும் இந்த ஒயோங்கால அவரோட தோல்வியை ஏத்துக்கவே முடியல. அவர் ஏன் தோத்தோம் அப்படின்ற காரணத்தை கூட தெரிஞ்சுக்க விரும்பலையா. அப்ப இந்த மார்ஷியல் ஆர்டிஸ்டும் இந்த ஒயோங் கிட்ட அவர் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்றத சொல்லி காமிச்சிருக்காராம். ஆனா அந்த ஒயோங்கால அதையும் ஏத்துக்க முடியல. இனிமேல் என்னால என்ன பண்ணிட முடியும், இனிமேல் எப்படி என்னால இது எல்லாத்தையும் கத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காராம். ஆனா இந்த நேம்லெஸ் மார்ஷியல் ஆர்டிஸ்டால இவர் சொன்னதை ஏத்துக்க முடியல. ஏன்னா கத்துக்கிறதுக்குன்னு என்ன வயசு இருக்கு, எப்ப வேணாலும் எதை வேணாலும் கத்துக்கலாம். ஆனா எல்லாரும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க. அப்புறம் தான் இந்த நேம்லெஸ் மார்ஷியல் ஆர்டிஸ்ட் சொல்லியிருக்காரு, தனக்கு ஜியாங்குல அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, நான் வெறும் ஒன்னு ரெண்டு பேரோட தான் சண்டை போட்டிருக்கேன் அப்படின்னு. இதை கேட்டோனே தான் ஒயோங்கு ரொம்ப ஷாக்குக்கு போயிட்டாரு. அதனால கூட அவருக்கு எனர்ஜி டிவியேஷன் வந்திருக்கலாம். ஆனா அதுக்கு தான் காரணம் கிடையாதுன்னா இந்த நேம்லெஸ் மார்ஷியல் ஆர்டிஸ்ட் எழுதியிருப்பாரு. ஏன்னா ஏற்கனவே தோல்வியே அவருக்கு ஒரு பெரிய ஷாக்கை கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னா அவர் சின்ன வயசுல இருந்து இவ்வளோ ட்ரெயின் ஆகி இவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணி பிளாக் அயன் ஸ்வாட்லாம் வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப வித்தியாசமான டா ஸ்வாட் டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்றாரு. ஆனா ஜியாங்குல பெருசா எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஒரு ஆளு இவரை ரொம்ப ஈஸியா தோக்கடிச்சிட்டாரு. ஏழு ரவுண்ட்ல சண்டை போட்டு ஏழு ரவுண்ட்லையும் தோக்கடிச்சிட்டாரு.
இதை பார்த்தோன்னே ஒயோங்குக்கு எவ்வளோ ஷாக் இருந்திருக்கும். இந்த ஷாக்னாலேயே அவருக்கு எனர்ஜி டிவியேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த கீ டிவியேஷன் வந்திருக்கும் போது இந்த ஒயோங் தான் சொல்லியிருப்பாரு, நீங்க எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும், நீங்க என்னை தோக்கடிச்ச அந்த சுப்ரீம் ஸ்வாட் டெக்னிக்கை பத்தி ஒரு நோட்ல எழுதணும் அப்படின்னு. ஸோ அப்படிதான் இந்த நோட்ல அதை பத்தி எழுதியிருக்காரு. ஒயோங் பத்தியும் எழுதியிருக்காரு. இந்த ஸ்வாட் டெக்னிக்கை நல்ல காரணத்துக்காக தான் யூஸ் பண்ணணும், கண்டிப்பா தப்பான காரணத்துக்காக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த புக்ல எழுதியிருக்கும். கடைசியா இதை எழுதுனது மெமரி மாஸ்டர்ன்றது நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிரும். நம்ம ஹீரோ நம்ம ஹீரோ யூஸ் பண்ற ஒரு எனர்ஜி கல்டிவேஷன் டெக்னிக் இருக்கும், அதை தான் அவன் எப்பயுமே யூஸ் பண்ணுவான். இந்த டெக்னிக்கை உருவாக்குனதுமே மெமரி மாஸ்டர் தான். இப்ப மெமரி மாஸ்டர் கூட ஏன் இந்த ஒயோங் சண்டை போட்டு அதுவும் ஏழு ரவுண்ட் வரைக்கும் வந்திருக்காருன்னா அவர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். தோத்து போன ஒயோங் பத்தி தான் யோசிப்பான், மெமரி மாஸ்டர் பத்தி யோசிக்க மாட்டான். ஏன்னா மெமரி மாஸ்டர் ஸ்ட்ராங்குன்றது நம்ம ஹீரோக்கும் தெரியும். இப்ப இந்த சுப்ரீம் ஸ்வாட் டெக்னிக்ல மொத்தம் எட்டு மூவ்ஸை வந்து அவர் எழுதி வச்சிருப்பாரு. இந்த எட்டு மூவ்ஸை ஃபுல்லா படிச்சு பார்த்த உடனே நம்ம ஹீரோவால ஃபர்ஸ்ட் நாலு மூவ்ஸை அவனால இமிடேட் பண்ண முடியும்னு சொல்லுவான். பெருசா பிராக்டிஸ் பண்ண தேவையில்ல, ஏற்கனவே அது தனக்கு தெரியும்னு வேற சொல்லுவான். சோ ஃபர்ஸ்ட் மூவ் என்னன்னா லாங் ஸ்வாட் ஸ்டைல். தன்னோட எனர்ஜியை வெளிப்பக்கமா அனுப்பணும், தன்னோட உடம்புல இருந்து அந்த எனர்ஜியை ஸ்வாடுக்கு கொண்டு போகணும். இது பேசிக்கா ஸ்வாட் கீ தான். இதை நம்ம ஹீரோவால கண்டிப்பா பண்ண முடியும். ஸோ செகண்ட் மூவ் என்னன்னா ஷார்ட் ஸ்வாட் ஸ்டைல். இதுல தன்னோட எனர்ஜியை ஒரு இடத்துல மட்டும் கம்ப்ரஸ் பண்ணணும். இதையும் நம்ம ஹீரோவால பண்ண முடியும். அவனோட விரல்ல மட்டும் அவனால எனர்ஜியை கொண்டு வர முடியும். மூணாவது மூவ் என்னன்னா தௌசண்ட் ஸ்வாட் ஸ்டைல். இதுல தன்னோட எனர்ஜியை ஒரு விழுகிற அப்படியே மலைத்துளி மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஹீரோவால இதை பண்ண முடியும். ஏற்கனவே ஜம்ப் பண்ணி அப்படியே சுத்தி சுத்தி எல்லா பக்கமும் எனர்ஜியை அனுப்பிச்சிருப்பான்ல. நாலாவது மூவ் என்னன்னா அன்ஷீட்டிங் ஸ்டைல். என்ன பண்ணும்னா ஸ்வாட் எடுத்து திரும்பி ஷீத்துக்குள்ள உள்ள வச்சுட்டு அதை வெளில எடுக்கும் போதே இந்த மூணு மூவ்ஸையும் யூஸ் பண்ணணுமா. இதையும் நம்ம ஹீரோவால பிராக்டிஸ் பண்ணா பண்ண முடியும். ஆனா இதுக்கு அடுத்து இருக்கிற நாலு மூவ்ஸ் தான் கஷ்டம்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அஞ்சாவது மூவ் என்னன்னா லைட்னிங் ஸ்வாட் ஸ்டைல். இதுல என்ன பண்றதுன்னு அவனுக்கு சுத்தமா ஐடியாவே கிடையாது. தன்னோட எனர்ஜியை லைட்னிங் மாதிரி மாத்தணுமா, அது எப்படி பண்ண முடியும்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆறாவது மூவ் வுட்டன் ஸ்வாட் ஸ்டைல். இதுக்கு முன்னாடி சொன்ன அஞ்சு மூவையும் ஒரு வுட்டன் ஸ்வாட் வச்சு பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனா ஒரு வுட்டன் ஸ்வாடால இவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸை தாங்கவே முடியாது, அது கண்டிப்பா உடஞ்சு போயிருமே, அப்ப என்ன பண்றதுன்னு சொல்லுவான். ஏழாவது மூவ் எனர்ஜி ஸ்வாட் ஸ்டைல். ஸ்வாடே இல்லாம மிச்சம் இருக்கிற ஆறு மூவ்ஸையும் பண்ணணுமா. ஆனா ஸ்வாடே இல்லாம ஒரு ஸ்வாட் டெக்னிக்கா இருக்கிறது என்னது? ஒரு ஸ்வாட் மூவ் ஸ்வாடே இல்லாம எப்படி பண்ண முடியும்? இது என்னன்னு தனக்கு புரியலன்னு சொல்லுவான். எட்டாவது மூவ் சுப்ரீம் ஸ்டைல். இதுல தன்னோட மைண்டு, ஒருத்தரோட இன்டர்னல் எனர்ஜி, அவரோட ஸ்வாடு, இது எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பர்ஸ்ட் பண்ணணும்னு போட்டிருக்கோம். இது என்னன்றது அவனுக்கு சுத்தமா புரியாது. ஒரே நேரத்துல வெடிக்க வைக்கிறதுனா என்னன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ இது எல்லாத்தையும் படிச்ச உடனே மொத்தமா புக்கை மூடிட்டு கடைசி நாலு மூவ்ஸை நம்ம விட்டு கொடுத்துருவோம், நம்மளால அதை பண்ண முடியாதுன்னு முடிவு பண்ணிடுவான். ஏன்னா அவன் எப்படிப்பட்ட ஆள்னானா, அவன் ஒரு விஷயத்த பண்ண முடியலன்னா அதை அப்படியே விட்டுருவானா. அப்படி ஒரு ஆள் தான் தான்னு அவனே யோசிச்சுக்கிடுவான். இப்ப அந்த புக்ல அந்த மெமரி மாஸ்டர் அந்த ஸ்வாட் டெக்னிக் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்களை எழுதி வச்சிருப்பாரு. ஸோ அதை பத்தி நம்ம ஹீரோ யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அவர் அப்படி என்ன எழுதியிருப்பாருன்னா, இந்த ஒயோங்கோட ஸ்வாட் டெக்னிக் பார்க்க நல்லா இருந்துச்சா, ஆனா அவன் ஏன் என்கிட்ட ஏழு தடவை தோத்து போயிட்டான், அப்ப நான் தான் ஸ்ட்ராங்கஸ்ட்னு அர்த்தமா?
ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் லெவல்ல இருக்கிற மார்ஷியல் மாஸ்டர்ஸ் இன்னும் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் எப்படி நான் ஸ்ட்ராங்கஸ்டா இருக்க முடியும்? என்ன இருந்தாலும் மனுஷங்க எல்லாருமே வயசாகி செத்து போயிருவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஜென்ரேஷனோட ஒருத்தர் தான் ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்றத எப்படி சொல்ல முடியும்? இவங்க எல்லாருக்கூடயும் சண்டை போட்டு இவங்களோட உடம்ப கடைசி வரைக்கும் ஒரே லெவல்ல எடுத்துட்டு போனா மட்டும்தான் அவங்களால ஸ்ட்ராங்கஸ்ட்னு சொல்ல முடியும். ஆனா அப்ப கூட உண்மையிலே ஸ்ட்ராங்கஸ்டா மாற முடியுமா? ஸ்ட்ராங்கஸ்ட்ன்ற பட்டம் இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த உலகத்துல நம்ம பாட்டுக்கு ஜாலியா சுத்திக்கிட்டு மார்ஷியல் மாஸ்டர்ஸோட சண்டை போட்டு மார்ஷியல் ஆர்ட்ஸை டிஸ்கஸ் பண்றதை விட வேற என்ன அப்படி சந்தோஷமா இருக்க போகுது? வெற்றி தோல்வியெல்லாம் அந்த சந்தோஷத்தை எடுத்துட்டே கூட வர முடியாது. வெற்றி தோல்வி இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நாலேஜை வளர்க்க வளர்த்துக்கிறத தாண்டி வெற்றி தோல்வியெல்லாம் அப்படி என்ன சந்தோஷத்தை கொண்டு வந்துரும்? நார்மலா மார்ஷியல் ஆர்ட்ஸ்ன்றது ரொம்ப வருஷம் கத்துக்க வேண்டியது. இந்த ஒயோங் மாதிரி ரொம்ப சீக்கிரமா கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் அவங்களோட லிமிட்டையும் சீக்கிரமாவே ரீச் பண்ணிடுவாங்க. ஒருத்தவங்க சீக்கிரமா கத்துக்கிட்டு அதனால டீமனோட பாத்த போறதை விட ரொம்ப ரொம்ப பொறுமையா எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ஒரு வாரியரோட பாத்துல போறதுல அப்படி என்ன தப்பு இருக்கு? என்ன இருந்தாலும் சரி, எவ்வளவு ஸ்ட்ராங்கான மார்ஷியல் ஆர்டிஸ்டா இருந்தாலும் அவங்களால ஒரு ஸ்ட்ராங்கான வாரியரை எப்பயுமே ஃபேஸ் பண்ணவே முடியாது. இப்ப இதை பத்தி நம்ம ஜஹாவும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஒரு வாரியர் வாரியன்லாம் இந்த காலத்துல யாருமே கிடையாதே, இருந்தாலும் எந்த காரணத்துக்காக ஒரு வாரியர் ஒரு மார்ஷியல் மாஸ்டரோட ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இது எல்லாத்தையும் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஒட்டி கேட்டுட்டு இருக்காங்கன்னு அதுக்கு அவனுக்கு தெரிஞ்சிடும். உடனே அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்ட உடனே அதுங்களும் இங்க வந்து உட்காந்துருங்க. இப்ப இந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டையும் உட்காருங்கன்னு சொல்லி அவன் ஒரு முக்கியமான விஷயத்த கேட்பான். நீங்க வாரியர்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அந்த பொண்ணுல அந்த சோவா பொண்ணு சொல்லும், வாரியர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கூலான ஆளுங்க, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்பெல்லாம் யாருமே கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி குடிங்க, ஒயின் குடிக்கிறது தான் இருக்கிறதுலே சூப்பரான ஒரு விஷயம், நீங்க இந்த மாதிரி ஒயினை குடிக்கும் போது தான் இந்த உலகம் எவ்வளவு மோசமா இருக்கும்னு உங்களுக்கே தெரிய வரும். இனிமேல் நான் உங்க ரெண்டு பேரையும் பிளாக் ஒயிட் ஸ்மைல்னு கூப்பிட போறேன். பேருக்கேத்த மாதிரி நீங்க உண்மையிலே அழகா சிரிக்கிறீங்க, உங்களோட மிச்ச வாழ்க்கைக்கும் அந்த ஸ்மைலை நீங்க எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவான். அதுங்களும் புரிஞ்சிருச்சுன்னு சொல்லிடும். இப்போ உடனே நான் மெடிடேஷன் பண்ண போறேன், என்னோட சபார்டினேட்ஸ் வர வரைக்கும் நான் மெடிடேஷன்ல தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து குத்திட்டு, ஒருவேளை நீங்க என்னைய கொல்லணும்னு தோணுச்சுன்னா கத்தி எடுத்து முடிச்சிருங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவான். அவனை கொல்றதுக்கு இந்த பொண்ணுங்க சிரிச்சுக்கிட்டு இருக்குங்க, அதுங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாது. நம்ம ஹீரோவும் அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவான். இப்ப டக்குன்னு லைட்டா கண்ணை மட்டும் ஓபன் பண்ணி பார்ப்பான். உடனே இந்த ரெண்டு பொண்ணுங்களும் எங்களுக்கு எந்த ஓப்பனிங்கும் தெரியல அப்படின்னு சொல்லுங்க. அதுதானா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நல்லா தூங்கிடுவான். இப்ப ரொம்ப நேரம் கழிச்சு இந்த பொண்ணுங்க எழுப்பி விடுங்க. அப்பதான் நம்ம ஹீரோ கேட்பான், என்னாச்சு நான் ரொம்ப நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டேனான்னு. ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க மெடிடேஷன் வந்து கொஞ்ச நேரம் தான் பண்ணீங்க, டைம் தான் கொஞ்சம் நேரமா ஓடி போச்சு, இப்ப எந்திரிங்க அப்படின்னு சொல்லும். இப்ப இந்த பக்கம் நான்மிங் அசோசியேஷன், இந்த பக்கம் நம்ம ஹீரோவோட சபார்டினேட்ஸ் எல்லாருமே வந்திருப்பாங்க.
இப்ப இந்த நான்மிங் அசோசியேஷன்ல இருந்து வந்தவன் நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காக வருவான். இப்ப இந்த பொண்ணுங்க கிட்ட நீங்க அந்த பக்கமா போங்க, அவங்க தான் என்னோட சபார்டினேட்ஸ்னு சொல்லி நம்ம ஹீரோவும் போக சொல்லிடுவான். இவன் வந்து பார்த்த உடனே நீ தான் லீடரான்னு கேட்பான். ஆமா, என்னை அப்படிதான் கூப்பிடுவாங்கன்னோடனே என்னோட பேரு நாம் யூன் புங், நான் நான்மிங் அசோசியேஷன்ல இருந்து வரேன். இதை சொன்னதும் நம்ம ஹீரோவும் நான் பிளாக் ராபிட் யூனியனோட லீடர்னு சொல்லுவான். பிளாக் ராபிட் யூனியனோட லீடரா, அப்ப நீ ரக்ஷாசாவோட டிசிபிளா அப்படின்னு கேட்கும்போது இல்ல, ரக்ஷாசாவை கொன்னது நான் தான் சொல்லுவான். ஓ அப்படியா, சரி, ஒயோங் போக்கை பத்தி என்ன நினைக்கிற, ஒயோங் போக்கை எதுக்காக கொன்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். அவன் எங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஃபீஸ் கொடுக்குறான்னு உனக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்பான். ஆமா ஆமா அவன் சொன்னானே, அவன் சாகிறதுக்கு முன்னாடி அதை சொல்லிட்டு தான் செத்து போனான் அப்படின்னு உடனே, என்னது உனக்கு தெரியுமா, அப்ப நீ உடனடியா எங்க கூட வரணும், வந்து நாங்மிங் அசோசியேஷனோட லீடர் கிட்ட நீ இது எல்லாத்த பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும், இல்லைன்னா அவர் சும்மா விட மாட்டாரு, நீ வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்பா. என்னது என்ன மன்னிப்பு கேட்க கூப்பிடுறியான்னு கேட்கும்போது இது ஒன்றும் ப்ரொடக்ஷன் ஃபீஸோ ஹெல் அசோசியேஷனோ பத்தினதோ கிடையாது, நீ எதுக்காக ஒயோங் போக்க கொன்னன்னு அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியே ஆகணும். நாங்க நான்மிங் அசோசியேஷன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம், யார் கூட வேணாலும் சண்டைக்கு போவோம், நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, நாங்க சொல்றதை கேட்கலைன்னா கண்டிப்பா உன்னை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு அவன் சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோவும் அப்படியா, அப்ப நான் சொல்றதை போய் உன்னோட லீடர் கிட்ட சொல்லு, ஒயோங் போக்கு அவனோட கேம்பிள் பண்ணும்போது சீட் பண்ணான், அதனாலதான் அவனை கொன்னேன், அது மட்டும் கிடையாது, நான் எப்பயுமே பிளாக் ராபிட் யூனியன்ல தான் இருப்பேன், ஒருவேளை மரியாதையோட ஒரு லெட்டர் வச்சு என்னைய வரவேற்றாரு அப்படின்னா நானே அவரோட இடத்துக்கு வந்து உன்னோட லீடர் கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன், தேவையே இல்லாம இந்த மாதிரி ஆள் அனுப்பி என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இந்த தெரியுதா இந்த கத்தி, இந்த கத்தியை எடுத்து உன்னை இங்கேயே கொன்றுவேன், உன்னோட லீடர் ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு எனக்கு கவலையா என்ன, எனக்கு கவலையே கிடையாது, அந்த ஆளு எப்படி இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடிச்சு கொள்ளுவேன், அதனால போய் உன்னோட லீடர் கிட்ட சொல்லு, இனிமேலும் இந்த மாதிரி அடியாட்களை வச்சு என்கிட்ட எல்லாம் பேச வேணான்னு சொல்லிடு. இதை சொன்னதும் அவனும் எந்திரிச்சு போயிடுவான். அவன் எந்திரிச்சு போறப்ப அவனை கூப்பிட்டு உன்னோட உயிரை ஒரு தடவை விட்டுட்டேன், ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோ டைரக்டா மொயோங் பேக்கா பாக்குறதுக்காக தான் போயிருப்பாரு அவரோட கிளினிக்கு. நம்ம ஹீரோவும் சாரி நான் அடிக்கடி உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்றேன்னு சொல்லும் போது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்க எப்ப வேணாலும் வரலாம், உங்க பாடி கண்டிஷன் நார்மலா தான் இருக்கு, நீங்க உங்க பாடி கண்டிஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத சொல்லுங்க, அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னு கேட்பாரு. இப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, நான் ஒவ்வொரு தடவையும் நெருப்பை எப்பெல்லாம் பாக்குறேனோ அப்ப லைட்டா நான் உறைஞ்சு போன மாதிரி நின்னுறேன், அந்த ஃபயர்ல நானே எரிஞ்சு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அது ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கு முன்னாடி என்னோட வீடு ஒன்று இருந்துச்சு, அதை நெருப்பு வச்சு நிறைய பேர் கொளுத்திட்டாங்க, அப்ப எனக்கு தெரியல, ஆனா அதுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு நம்மளோட லைஃப் இதுக்கு மேலேயும் நார்மலா போகாது அப்படின்னு. அது ஏன் அப்படின்னு திரும்பி டாக்டர் கேட்பாரு. அது ஏன் அப்படின்னா நான் நார்மலான ஆளு கிடையாது, அதனால என்னோட லைஃப் மட்டும் எப்படி நார்மலா போயிட முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான்.
இப்ப இந்த டாக்டரும் கேட்பாரு, ஒருவேளை உங்களை விட ஸ்ட்ராங்கரான ஒரு ஆளை பாத்தீங்கன்னா அப்ப என்ன பண்ணுவீங்கன்னு. நான் அப்ப கிரேசியா மாறிடுவேன்னு சொல்லுவான். ஏன்னா ஒருவேளை நான் ஸ்ட்ராங்கரான ஆளை பாக்குறேன்னா நான் கிரேசியான ஆளா மாறினா மட்டும்தான் என்னால அவரை ஜெயிக்க முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே சண்டை போடும் போது பெயின், அதாவது வலின்னு ஒண்ணு ஏற்படதான் செய்யும். அந்த வலி ஒவ்வொரு தடவையும் தாங்கினா மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடியும். அந்த வலியை அப்படி தாங்கிக்கிட்டே இருந்தா ஒரு கட்டத்துல அவங்களுக்கு வலிக்காமே போயிடும். அவங்க அந்த லிமிட்டையே தாண்டிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே ஃபீல் ஆகாது. அப்பதான் இன்சேனிட்டி அப்படின்றது ஒண்ணு வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்டோடனே டாக்டர் கேட்பாரு, அப்ப உங்களுக்கு டிஃபீட் பத்தியோ தோல்வியை பத்தியோ சாகிறத பத்தியோ பயம் இல்லையா அப்படின்னு. நான் தோல்வியை பத்தி பயந்ததே கிடையாது. ஏன்னா சின்ன வயசுல நிறைய தடவை தோத்து போயிருக்கேன். சாவை பத்தி நான் சண்டை போடும் போது யோசிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம டாக்டரும் சொல்லுவாரு, அப்ப நீங்க ஃபயரை பார்க்கும் போதெல்லாம் உறைஞ்சு போறதுக்கான காரணம் நீங்க இன்சேனிட்டியை பத்தி ஒரு அவேர்னஸ் இருக்கிறதுனாலதான். அது என்ன அப்படின்னா அவனோட லைஃபை பத்தி அவனே கொஸ்டின் பண்ணிக்கிறானா. ஒவ்வொரு தடவையும் இந்த நெருப்பை பார்க்கும் போதும் தான் இப்படிதான் வாழணுமா, ஒரு கிரேசியான ஆளா தான் வாழணுமா, இல்ல திரும்பி நார்மலான பாதைக்கு போகணுமா அப்படின்னு சொல்லி அவனே யோசிச்சுக்க ஆரம்பிச்சிருக்கானா. அந்த ஒரு காரணத்தினாலதான் அவன் உறைஞ்சு போய் அப்படியே நின்னுக்கிட்டே இருக்கான். சரி, நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா மாற விருப்பப்படுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ ஸ்ட்ராங்கஸ்ட்னு சொல்லுவான். அந்த ட்ரீம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆகும்னு சொல்லுவான். இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒருவேளை உங்க ட்ரீமை நீங்க பத்து வருஷத்துல அடைஞ்சிருவீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த ஒன்பது வருஷத்துக்கு நீங்க ட்ரைனிங் மட்டும் பண்ணா போதும். அப்ப நீங்க எதுவுமே பண்ணாம இருந்தீங்கன்னா தானாவே பத்தாவது வருஷத்துல உங்க ட்ரீமை நீங்க அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஆனா இதை நம்ம ஹீரோவால ஏத்துக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? லைஃப்ல நிறைய ஃபன்லாம் இருக்கே, அதெல்லாம் என்ஜாய் பண்ண வேணாமா அப்படின்னு கேட்பான். அப்ப ஸ்ட்ராங்கஸ்டா மாறணுன்றது உங்க ட்ரீம் கிடையாது. இந்த மாதிரி லைஃப்ல இருக்கிற ஃபன்னு என்ஜாய்மெண்ட் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே அதோட ஸ்ட்ராங்கஸ்டா மாறுறது தான் உங்க ட்ரீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதை டாக்டர் சொன்ன உடனே நம்ம ஹீரோவும் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப இந்த டாக்டரும் சொல்லுவாரு, அப்படின்னா நீங்க எப்பெல்லாம் சண்டை போடுறீங்களோ அப்பெல்லாம் நீங்க கிரேசியான ஆளாவே சண்டை போடுங்க. அப்பதான் நார்மலான நேரத்துல நீங்க ரொம்ப நார்மலா இருக்க முடியும். நீங்க எப்பெல்லாம் அந்த சண்டை போடுறீங்களோ அப்ப மட்டும் கிரேசியா இருந்தா போதும். ஒரு ரெண்டு மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாரு. இப்ப நம்ம ஹீரோ இன்னொரு ஒரு கொஸ்டின் கேட்பான், நீங்க வாரியர்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, வாரியர்ஸ் எல்லாருமே முட்டாளுங்க அப்படின்னு. ஏன்னா இன்னொருத்தவங்களுக்காக தங்களோட உயிரையே கொடுத்து அவங்களுக்காக சண்டை போடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒருத்தவங்களுக்கு இருக்கிறதுலயே இந்த உலகத்திலே முக்கியமானது அவங்களோட உயிர் தான். அந்த உயிரையே மத்தவங்களுக்காக அவங்க கொடுக்குறாங்கன்னா அப்படி இருக்கிறவங்கள முட்டாள்னு சொல்லாம வேற என்ன சொல்றது அப்படின்னு அவர் கேட்பாரு. அது ஒருத்தவங்கள ஸ்ட்ராங்கா மாத்துமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கும்போது எப்படி மாத்தாம இருக்கும்? ஒருத்தவங்க இருக்கிறதுலே அவங்க உயிரையே ஈஸியா தூக்கி போடுறாங்க அப்படின்னா ஒரு மனுஷனா அவங்க ஸ்ட்ராங்கா மாறிட்டாங்கன்னு அர்த்தம். அது மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல ஸ்ட்ராங் ஆகிறது, உண்மையிலே வித்தியாசமா ஸ்ட்ராங் ஆகிறது, ஸ்ட்ரென்த் அப்படின்றத பேஸ் பண்ணது கிடையாது. மனுஷனா அவர் ஒரு ஸ்ட்ராங்கான மனுஷன், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர் சொல்லுவாரு.
இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோவும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப டாக்டர், இதை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க, நீங்களே ஏன் ஒரு வாரியரா இருக்கக்கூடாது? ஏன்னா முன்னாடி காலத்துல எல்லாருமே வாரியர்ஸா தான் இருந்திருப்பாங்க. ஆரம்பத்துல சண்டை போட்டவங்க எல்லாம் முக்காவாசி பேரு வாரியர்ஸா தான் இருந்திருப்பாங்க. அதுல மார்ஷியல் ஆர்ட்ஸ் உருவாக்குனவங்களுமே வாரியர்ஸ் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனா போக போக தான் சுயநலம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த வாரியர்ஸ்லாம் இல்லாமே போயிட்டாங்க. ஆனா இதை பத்தி நீங்க யோசிக்கிறீங்கன்னா ஏன் நீங்களே ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த டாக்டர் கேட்பாரு. ஆனா நம்ம ஹீரோ அது தனக்கு செட் ஆகல, நான் அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆள் கிடையாது, அதனால அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளை தேடி கண்டுபிடிச்சு அவனுக்கு என்னோட எல்லா சப்போர்ட்டையும் கொடுத்து அவனை ஒரு வாரியரா மாத்த போறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படி ஒருவேளை அவனை நான் வாரியரா மாத்திட்டேன்னா அப்ப என்னோட கேள்விகள் எல்லாத்துக்குமே விட கிடைச்சிரும்னு சொல்லுவான். அப்ப இந்த டாக்டரும் கேட்பாரு, நீங்க ஏன் அப்படி மாறக்கூடாது? உங்ககிட்ட ஸ்ட்ரென்த்தும் இருக்கு, அதோட உங்ககிட்ட ரிசோர்சஸும் இருக்கு, இப்ப வயசும் இருக்கு, இப்ப நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கூட உங்களால வாரியரா மாற முடியுமேன்னு சொல்லும் போது, இல்ல அது எனக்கு செட் ஆகாது, நான் ஒரு வில்லனா இருக்கிறதுக்கு தான் எப்பயுமே லாயக்கப்படுவேன், அதனால நான் ஒரு வில்லனாவே இருந்துட்டு போறேன். அது மட்டும் கிடையாது, நான் கொல்ற லிஸ்ட்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையும் நான் ஈவென்ச்சுவலா கொன்னுதான் ஆகணும். அதுவும் இல்லாம நான் முன்னாடியே என்னோட ஃபியூச்சர் டிசிபிளுக்கு இப்பவே அவனுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையும் இப்பவே கொன்னுட்டேன்னா அவன் ஒரு நல்ல வாரியரா மாறிடுவான்ல, அவனும் ஈஸியா வந்து சின்ன சின்ன ஆளுங்களை மட்டும் கொன்னுட்டு அப்படியே மக்கள் எல்லாரையும் காப்பாத்தி ஒரு நல்ல வாரியரா இருப்பான்ல. சோ அந்த ஒரு காரணத்தினால அவன் கொல்ல வேண்டிய ஆட்கள் எல்லாரையும், ஸ்ட்ராங்கான ஆட்கள் எல்லாரையும் நானே கொன்ற போறேன், நான் வில்லனாவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிடுவான். அப்பதான் என்னோட முட்டாள் டிசிபிள் ஒரு ஸ்மூத்தான லைஃபை வாழுவான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லுவான். இப்ப நம்ம டாக்டர் இதை கேட்டதும் நம்ம டாக்டர் சொல்லுவாரு, நானும் உங்க டிசிபிளுக்கு சப்போர்ட் பண்றேன், ஃபியூச்சர்ல என்னால முடிஞ்ச உதவிகளை அந்த வாரியருக்கு நானும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஹீரோவும் சொல்லுவான், ஓகே நான் உடனே போய் நல்ல ஆளுங்களா தேடி கண்டுபிடிக்கிறேன், ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை நான் கண்டிப்பா கண்டுபிடிப்பேன், அதுக்கு முதல்ல நான் ஸ்ட்ராங்கா மாறணும், நான் என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸை பிராக்டிஸ் பண்றேன், நீங்க உங்களோட மெடிசனல் டெக்னிக்ஸை பிராக்டிஸ் பண்ணுங்க, அப்பதான் நம்ம இந்த உலகத்திலேயே ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான ஃபூலை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அவரு யோசிச்சுட்டு, ஃபூலா இருந்தா அவனால வாரியரா இருக்க முடியாதுல, ஏன்னா வாரியரா இருக்கிறவங்களுக்கும் ஓரளவு மூளை இருக்கணும்ல அப்படின்னோனே, ஆமாமா இங்கே ஒரு கான்ட்ராடிக்ஷன் வருதே, சரி ஃபூலாவும் இருக்கிற வாரியராவும் இருக்கிற ஒரு ஆளை நம்ம கண்டிப்பா உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப உடனே டாக்டரும் கேட்பாரு, நீங்க சொன்னீங்களே அந்த ஃபயர், அதுக்கு என்னாச்சு அப்படின்னு. உங்களோட உடம்புல எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஃபயர், அந்த ஃபயர் அப்படியெல்லாம் போயிடல, அந்த ஃபயர் கண்டிப்பா எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும், அப்பதான் என்னோட எனிமீஸ் எல்லாத்தையும் என்னால கிரேசியா மாத்த முடியும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் இந்த கிளினிக்ல இருந்து கிளம்பிடுவான். இப்ப நம்ம ஹீரோ யோசிப்பான், பழைய மெமரிஸ்லாம் போக போக புது மெமரிஸ் எல்லாமே உருவாயிட்டு இருக்கு. பாய்சன் டீமனா அவர்கிட்ட பெருசா பேசியிருக்கவே மாட்டான். இப்ப டாக்டரா பேசும்போது உண்மையிலேயே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குன்னு தான் நம்ம ஹீரோ நினைப்பான். நம்மளோட நார்மல் லைஃப்லயும் இப்படிதான், ஒருத்தவங்கள பார்த்தோன்னே அவங்க இப்படிதான் அப்படின்னு நம்மளால முடிவு பண்ணிடவே முடியாது. அவங்க கிட்ட பேச பேச தான் நம்மளால முடிவு பண்ண முடியும், அவங்களோட கேரக்டர் டிசைட் பண்ண முடியும். அது நல்ல விதமா இருந்தாலும் சரி, கெட்ட விதமா இருந்தாலும் சரி.
இப்ப நம்ம ஹீரோவும் இந்த வாரியருக்கான அந்த தியரிய தன்னோட மைண்ட்ல தானே சால்வ் பண்ணி உண்மையான ஒரு வாரியரை தானே உருவாக்க போறேன், அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் நானே ப்ரொவைட் பண்ணுவேன் நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிருவான். இப்ப அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நேரா நான்மிங் அசோசியேஷனுக்கு கிளம்பி வந்திருப்பான். எதுக்காக அப்படின்னா அந்த லீடரை மீட் பண்றதுக்காக. அங்க போய் உட்காந்துக்கிட்டு என்ன உங்க லீடர் வருவாரா மாட்டாரா அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்பான். அவனுங்க உடனே இருங்க இருங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சொல்லிட்டோம், இதை இப்ப வந்துகிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லுவானுங்க. நம்ம ஹீரோ தனியா தான் இந்த இடத்துக்கு கிளம்பி வந்திருப்பான். சபார்டினேட்ஸை நம்ம ஹீரோ கூட்டிட்டு வந்திருக்கலாம் தான். ஆனா ஒருவேளை சண்டைன்னு வந்துச்சுன்னா நிறைய பேர் சாக வேண்டியது வரலாம். சோ அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ஹீரோ தனியா கிளம்பி வந்திருக்கான். இப்ப இங்க போய் உட்கார்ந்தோடனே லைட்டா அப்படியே கண்ணு சொருக ஆரம்பிச்சிரும். உடனே நம்ம சகாவும் ஒரு குட்டி தூக்கத்தை போடுவோன்னு அப்படியே உட்காந்தே தூங்க ஆரம்பிச்சிருவாரு. பக்கத்துல இருக்கிறவங்க இதை பார்த்துட்டு ஏங்க அவர் தூங்குற மாதிரி தரல, ஏப்பா அது எப்படிப்பா தூங்குவாரு, இங்க அசோசியேஷன் லீடரை பாக்குற பார்க்க வந்துட்டு அவர் தூங்குவாரா என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ நல்லா கொரட்டை விட்டுக்கிட்டு இருப்பான். எங்க அவர் உண்மையிலே தூங்குறாருங்க. அடச்சை இவன் என்ன ஆப்போசிட் எனிமிட்டோட டீம்ல வந்துட்டு இவன் பாட்டுக்கு இங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி யோசிப்பானுங்க. இப்ப நான்மிங் அசோசியேஷனோட லீடர் அங்க வந்த உடனே நீ தான் பிளாக் ராபிட் யூனியனோட லீடரா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நம்ம ஹீரோவும் ஆமா அப்படின்னு சொன்ன உதவும் இவங்க எல்லாரும் அமைதியாவே இருப்பானுங்க. ஆமா உங்களோட சபார்டினேட்ஸ் எங்க, இங்க என்ன தனியாவா வந்தீங்க அப்படின்னு அவரும் கேட்கும்போது ஆமா ஆமா தனியா தான் வந்தேன். ஆமா வந்தவங்களுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்களா, கெஸ்ட் எல்லாம் இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா, விருந்தோம்பல்னா எங்க என்னன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு இவன் கத்துன உடனே இவனுங்களும் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுப்பானுங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அவனோட பேரை அறிமுகப்படுத்தினோடனே அவரு சொல்லுவாரு, இவரோட பேரு நாம்கராக், இவர் தான் இப்ப நான்மிங் அசோசியேஷனோட லீடரா இருப்பாரு. இப்ப நம்ம ஹீரோவும் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு இருப்பான். இரு நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூங்குன மாதிரி இருந்துச்சே, நான் வரப்ப தூங்கிட்டா இருந்தேன்னோனே அது வந்து அது அப்படிதான் லைட்டா கண்ணு சொருகிடுச்சு அதனாலதான் தூங்கிட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்காக ஒயோங் போக்க கொன்ன, அதுக்கான காரணம் என்னன்னு இந்த நாம்கரா கேட்பாரு. உடனே நம்ம சகாவும் அதுவா நான் அங்கே டியூவல் கேம்பிளிங் பண்ண போனேனா போன இடத்துல அந்த ஆள் சீட் பண்றான்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு ரெண்டு பொண்ணுங்களை அனுப்பி நல்லா ட்ரக்ஸ் எல்லாம் கலந்து கொடுத்து என்னைய தோக்கடிச்சிடலாம்னு நினைச்சான், அதான் அவனை போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். என்னது அசோசியேஷனோட லீடர் நீ நீ ஒரு இடத்துக்கு டியூவல் கேம்பிளிங் பண்ண போனியா அப்படின்னு கேட்கும்போது அதுவா அங்கே டாங் ஃபெங்கியோன்னு ஒருத்தன் பெரிய ஆள் இருந்தானா, சரி அவனை போய் செக் பண்ணி பார்ப்போம், அவன் எந்த அளவுக்கு பெரிய ஆளா இருக்கான்னு பார்ப்போன்ட்டு தான் அங்கே போனேன். பார்த்தா அவன் நினைச்ச அளவுக்கு இல்ல, அவன் ரொம்ப வேஸ்டா இருந்தான் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிக்கிட்டு இருப்பான், எல்லாத்துக்கும் விளக்கிக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இவரும் கேட்பாரு, உனக்கு அவர் எனக்கு ப்ரொடக்ஷன் ஃபீஸ் கொடுக்குறாருன்றது தெரியுமா தெரியாதா, அவர் சொன்னேன் தானே ஏன்ட்ட சொன்னாரு அப்படின்னோனே ஆமாமா சாகிறதுக்கு முன்னாடி சொன்னாரு, ஆனாலும் நீ அவரை கொன்னுட்ட. சோபா சரி இந்த ஹெல் அசோசியேஷன் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்த ப்ரொடக்ஷன் ஃபீஸை என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி இப்ப இந்த நாம்கரா கேட்பாரு. கேட்ட உடனே நம்ம ஹீரோவுக்கு டென்ஷன் ஆயிடும். டேய் நீ என்ன பிச்சைக்காரனா, என்னை என்ன பண்ண சொல்ற, என்னையும் ப்ரொடக்ஷன் ஃபீஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறியா என்ன, நானும் உனக்கு வந்து தரணுமா, அசோசியேஷன் லீடர் நாம், நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கவே இல்லை. யார்கிட்ட இதை பத்தி பேசுறோம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசு. ஹெல் அசோசியேஷன் கிட்ட சண்டைக்கு போனப்ப அவனுங்க மொத்த பேரையும் தனியாலா நின்று ஃபேஸ் பண்ணேன். அப்பயும் அவனுங்களை தோக்கடிச்சேன். அந்த ஆள் பெட் பண்ணாரு, பெட் பண்ணதுல தோத்து போயிட்டாரு. தோத்து போனதுனால அந்த ஆளோட சொத்து எல்லாமே எனக்கு வந்துருச்சு. உன்னோட இன்ஃபர்மேஷனுக்கு இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இதுக்கு முன்னாடி இருந்த ராபிட் யூனியன் லீடரை நான் தான் கொன்னேன். அவனோட மாஸ்டர் அந்த ரக்ஷாசாவையும் நான் தான் கொன்னேன். நீ என் கிட்ட ப்ரொடக்ஷன் ஃபீஸ் கேட்கற, எதுக்கு? என்னைய ப்ரொடக்ட் பண்ண போறியா? யாருக்கிட்ட இருந்து ப்ரொடக்ட் பண்ண போற அப்படின்னு கேட்பான். இதை கேட்டதும் எல்லாருமே அமைதியா இருப்பானுங்க. அந்த நான்மிங் அசோசியேஷன் லீடருக்கே இதை கேட்டு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா தன்னந்தனியா உள்ள வந்து தைரியமா இவன் பாட்டுக்கு இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு. இப்ப இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இந்த நாம்கராக்கு சும்மா இருப்பாரா இல்லையா? சாரி சாரி இப்ப நம்ம ஹீரோ இந்த இடத்துக்குள்ள வந்துட்டு இவங்க எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு வெளில போறானா இல்ல இவங்களை உயிரோட விட்டுட்டு வெளில போறானான்றத நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ, உங்க சாய்மஸ்.